நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை அதிர வைத்த ஹனா உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க. நியூசிலாந்தில் மவோரி பழங்குடி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த இனத்தை சேர்ந்த எம்பியான ஹனா ரஹீடி ஆக்ரோஷமாக பழங்குடியினர் பாடலை பாடியதோடு சட்ட திருத்த மசோதாவை கிழித்து எறிந்துள்ளார். தற்போது இந்த வீடியோ உலகம் முழுவதும் பகிரப்பட்டு வருகிறது. நியூசிலாந்து நாட்டில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் தேசிய கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தலில் மவோரி பழங்குடியின மக்களின் நியூசிலாந்து டிபாடி மவோரி கட்சியை சேர்ந்த ஆறு பேர் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மவோரி பழங்குடியை சேர்ந்த இருபத்தி ஓரு வயதான ஹனா ரஹீடி மைபி கிளார்க்கும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகால நாடாளுமன்ற வரலாற்றில் நியூசிலாந்தின் மிக இளம் வயது எம்பி என்ற பெருமையை பெற்றவர்தான் ஹனா ரஹீடி மைபி கிளார்க். முதன்முறையாக நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது தனது பேச்சின் இடையில் தங்களின் இனத்தின் போர்ப்பாடலை ஆக்ரோஷமாக பாடி உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் உலக அளவில் ட்ரெண்டிங் ஆகியிருக்கிறார். நியூசிலாந்து நாட்டில் மவோரி பழங்குடியின மக்களுக்கு பிரிட்டன் அரசுக்கும் இடையே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் பாரம்பரிய ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வைதாங்கி ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் அது பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் மவோரி பழங்குடியினர் தலைவர்களுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. அதில் மவோரி பழங்குடி மக்களுக்கு சலுகைகள், உரிமைகள் வழங்க வகை செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு டிபாடி மவோரி கட்சி எம்பியான ஹனா ரஹீடி மைபி கிளார்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பான விவாதத்தின் போது இளம் எம்பி என ஹனா ஹரீடி தங்களது போர் பாடலை ஆக்ரோஷத்தோடு பாடி மசோதா நகலை கிழித்தெறிந்துள்ளார். தொடர்ந்து அவருடன் மற்ற எம்பிக்களும் சேர்ந்து கொண்டு தங்களது போர்ப்பாடலை பாடி நடனமாடினர். அவர்களது பாடலும் ஆக்ரோஷம் நிறைந்த முகமும் அந்த நடனமும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தையே பரபரப்பில் ஆழ்த்தியது. இதனால் அதிர்ச்சி அடைந்த நாடாளுமன்ற சபாநாயகர் அனைவரையும் அவையில் இருந்து வெளியேற்றினார். இந்த நிலையில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் உலகம் முழுவதும் கொடுக்க ஆரம்பித்துவிட்டது, இனி அரசுகள் அதிரும் என வீடியோவை பலரும் பகிர்ந்து வருகின்றனர்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.